THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புரட்சித் தலைவர் mgr நடிப்பில் 1965ஆம் ஆண்டு ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படம் வெளிவந்தது. இந்த படத்தை PR Pantulu தயாரித்து இயக்கியிருப்பார். இப்படத்தில் MG Ramachandran மற்றும் Jayalalithaa, MN Nambiar, Manohar, Nagesh, SV Ramadoss, Vijayalakshmi மற்றும் மாதவி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்திருப்பர். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் கடற்கொள்ளையர்களை மையப்படுத்தி அமைந்திருக்கும். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தின் ஒளிப்பதிவு கர்நாடகா மாநிலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அடிமைகளாக mgr-உம் மற்றவர்களும் அங்கு இருக்கும் காட்டில் மரம் வெட்டுவது போல காட்சி படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது உடன் இருந்தவர்கள் ஏன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அதிக கேள்விகளை எழுப்புவார்கள். அப்பொழுது அவற்றுக்கு சரியான பதிலும் mgr கொடுப்பார். அப்பொழுது அந்த காட்சியில் ஏன் என்று கேட்பது போல ஒரு பாடல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். உடனே கவிஞர் வாலியிடம் தொடர்பு கொண்டு பேசினார். பின்னர் வாலியும் பாடல் ஒன்று எழுதி கொடுத்துள்ளார். இதற்கு இசையமைப்பாளர் MS Viswanathan இசையமைத்து TM Soundararajan குரலில் பாடலை ஒளிப்பதிவு செய்தனர். பின்னர் இந்த பாடல் mgr-க்கு அனுப்பப்பட்டது. இதை கேட்டதும் mgr மிகவும் திருப்தி அடைந்தார். உடனே அந்த பாடலை படத்தில் இணைக்கும்படி இயக்குனர் பந்தலுவிடம் சொன்னார். அப்படி இடம்பெற்ற பாடல்தான் ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அப்பொழுது இந்த பாடலின் காட்சி கர்நாடகா பகுதியில் படமாக்கப்பட்டிருக்கும் பொழுது சுற்றியிருந்த தமிழர்கள் mgr-ஐ காண குவிந்தனர். அவர்களை கண்ட mgr மகிழ்ச்சியுடன் அனைவருடன் போட்டோ எடுத்துக்கொண்டார். பின்னர் வந்த அனைவருக்கும் தலா 200 ரூபாய் பரிசாக அளித்து மேலும் அவர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.